அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் இமானுவேல் ரமேஷ் தேவேந்திரன், தியாகி இமானுவேல் சேகரனார் பேரன். இன்று சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயனார் அவர்களுக்காக தமிழ்நாடு அரசு சார்பாக மூன்று கோடி ரூபாயில மணிமண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அவ்விழாவிற்கு பொறுப்பு அமைச்சரான மாண்புமிகு ஆர் எஸ் கண்ணப்பன் அவர்கள் அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி கொடுத்தார்கள். முதலாவதாக நாங்கள் தமிழகத்துடைய விடியல் அரசு விண்மீனாக இருக்கக்கூடியவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு குடும்பத்தின் சார்பாகவும் தேவேந்திர குல மக்களின் சார்பாகவும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டால், போராடி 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 அறுபது ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்த விதமான ஒரு எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்பது மிக ஒரு பெருமையான விஷயம். போராடாதவருக்கெல்லாம் மணிமண்டபம் கொடுக்கும்போது போராடியவர்களுக்கு மணிமண்டபம் கிடை கிடைத்த போது போராட்டத்தின் மகிழ்ச்சியை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அது மட்டுமல்ல, இந்த மணிமண்டபத்திற்கும் முழு உருவச்சிலைக்கும் எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் தமிழக முதல்வரிடம் ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். என்னவென்றால், நாங்கள்லாம் உங்களுக்கு எதிராக வேலை செய்யும் போது தேவேந்திர வேளாளர் எல்லாரும் உங்களுக்காக ஓட்டளித்தார்கள். கண்டிப்பாக நீங்கள் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கையின் அடிப்படையில் ராஜகண்ணப்பன் அவர்கள் வைத்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் எல்லா ஜாதியினருக்கும் மணிமண்டபமும் முன் முழு உருவ உருவச்சிலையும் வைத்துக் கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த விழாவில் கலந்து கொண்ட எங்களுடைய அமைச்சர் கயல்விழி செல்வராஜன் அக்கா அவர்களுக்கும், தமிழரசி அவர்களுக்கும், ராஜா அவர்களுக்கும், தனுஷ் அவர்களுக்கும், டெல்லி பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் அவர்களுக்கும், எங்களுடைய மாமா பரமக்குடி எம்எல்ஏ முருகேசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்காக அரும்பாடுபட்ட தேவேந்திர பண்பாட்டுக் கழகம், நம்முடைய மாமாவுடைய எம்எல்ஏ மகன் அவர்கள் இரவு பகலாக அரும்பாடுபட்டிருந்து இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கார்கள். ஏனென்று கேட்டால், இமானுவேல் சேகரன்கிற ஒரே அடையாளம் தான் தேவேந்திரனுடைய ஒற்றுமையாக விளங்குகிறது. ஆகையால் இந்த விழா சீரும் சிறப்பாக நடைபெற்றது. மீண்டுமாக எங்களுடைய மக்களின் மிக நீண்ட நாள் கோரிக்கையான அரசு விழா வேண்டும் என்பது கூடிய வரைவில் இந்த சட்டமன்றம் முடிகிறதுக்குள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேவேந்திர வேளாளருக்கு வேளாளர்களின் இந்த அரசு விழாவாக ஆக்க வேண்டும். அதான் ஒட்டுமொத்த தேவேந்திரர்களின் ஒரு கோரிக்கையாக இருக்குது. நாங்கள் இன்று எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தோமோ அதை விட பல மடங்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். இந்த நிகழ்வை பொறுத்தவரை நாங்கள் இந்த அரசுக்கு நாங்கள் நன்றி கடமைப்பட்டிருக்கோம். ஏனென்று கேட்டால், யாருமே செய்யாதது அவர்களுடைய தந்தை முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி கூட அவர்கள் செய்யாதது கூட மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர் செய்திருக்கார்கள். ஆயிரம் விமர்சனங்கள் இருந்து போட்டும், ஆனால் இன்று அந்த விமர்சனங்களை தாண்டி இன்று ஒரு செயல்பாட்டு வடிவத்திற்கு வந்துள்ளதால் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு சாத்தூர்லிருந்து பதினெட்டு பட்டி கிராமம், ஐம்பத்தாறு கிராமம் மற்றும் திருநெல்வேலியிலிருந்து அண்ணன் செல்லப்பா, அது மட்டும் அருப்புக்கோட்டையிலிருந்து விஜயமலர், சென்னையிலிருந்து அகில இந்திய தேவேந்திர குல சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கோபிராஜன், நம்ம மதுரை சிந்தாமணியிலிருந்து தமிழ்ச்செல்வன், கட்சி பாகுபாடு என்று வந்தார்கள். ஆகையால் நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இதுதான் ஒற்றுமையின் அடையாளமாக நாங்கள் கருதுகிறோம். இதற்கு மேலாக நம்முடைய பசுபதி பாண்டியனுடைய புதல்வி சந்தன பிரியா அவர்கள் வந்திருந்தார்கள். நம்முடைய க கள போராளி கரிகாலன் வந்திருந்தார்கள். இன்னும் நிறைய ஊர் கிராம தலைவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, ஆஹ் சுயஜாதி பற்று பிறசாதி நட்பு என்கிற பேரில் ஆஹ் முக்குலத்துடைய பேரவையினுடைய தலைவர்கள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்துல நாங்கள் நன்றி சொல்ல கடமை. ஏன்னா நாங்கெல்லாம் தமிழ் குடிமைகள். எங்களை காட்டிலும் இந்த தமிழ்நாட்டில் பாதிப்பை அடைந்தவர் யாரும் கிடையாது, இழந்தவர் கிடையாது. ஆனாலும் நாங்கள் அந்த ஒற்றுமையை நாங்கள் விரும்புகிறோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்துகிறோம். நாம் எல்லாம் தமிழ் குடிகள், ஒற்றுமையின் அடையாளம் வெற்றியின் சிகரம் என்று சொல்லியிருக்கார்கள். ஊர் கூடி தேலிருத்தால் தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளலாம்.
ஐயா, இந்த மணிமண்டபம் வந்து எத்தனை நாட்களுக்குள் கட்டித்தரப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்திருக்கிறார்.
அமைச்சரை பொறுத்தளவு எத்தனை நாட்களுக்குள் என்று அவர் சொல்லவில்லை. அதற்குரிய பொறியாளரிடம் நாம் அதை கேட்டு தெரிந்து கொண்டு பிற்காலத்தில் அது எத்தனை மாதத்திற்குள் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவிப்போம். வெகு விரைவில் தரமான மணிமண்டபத்தை கட்டித் தருவதாக உறுதியளித்துள்ளார்.
கட்டிடப் பணிகள் உடனே ஆரம்பிக்கப்படுமா ஐயா?
கட்டிடப் பணிகளை உடனே தாமதமின்றி ஆரம்பிக்கப்படும். அதற்கான நிதி வழங்க ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டருக்கு வந்துள்ளது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம்.
அடிக்கல் நாட்டு விழா விழாவில் கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் கண்ணப்பன் அவர்களிடம் ஒட்டுமொத்த தேவேந்திரர்கள் வைத்த கோரிக்கை என்னவா ஐயா?
முதலாவது அரசு விழா வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய இன விடுதலைக்காக அந்த இழிச்சொல்லிலிருந்து வெளிவருவதற்காக பட்டியல் வெளியேற்றம் தான் முதலான கோரிக்கை. கண்டிப்பாக என்றோ ஒரு நாள் நாங்கள் தேவேந்திர வேளாளர்கள் பொதுப்பட்டியலுக்கு வருவோம், அதற்கான முயற்சி எடுப்போம். இல்லை என்றால் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
அது சம்பந்தமான மனு எதுவும் அளிக்கப்பட்டுள்ளதா?
அது சம்பந்தமாக நம்முடைய தமிழக முதல்வருக்கு நாங்கள் பலவிதமான மனுக்கள் கோரிக்கைகள் வைத்திருக்கோம். தமிழக அரசு பொறுத்தளவை மத்திய அரசுக்கு தன்னுடைய பரிந்துரையை வைக்க வேண்டும். இப்பொழுது கூட ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தின விழாவில் நாங்கள் மேதகு ஆளுநர்களை சந்தித்து அங்கேயும் கூட பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோரிக்கையை நாங்கள் முன்வைத்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் நாங்கள் பாரத பிரதமரை சந்தித்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான முழு ஒரு வடிவத்தை நாங்கள் கொடுக்க போகிறோம்.
முடிவு செய்யப்பட்டுள்ளதா ஐயா?
பாரத பிரதமரை சந்திப்பதற்கான தேதி முடிவு செய்யப்படவில்லை. ஏனென்று கேட்டால் இப்பொழுதெல்லாம் தேர்தல் நேரமாக இருப்பதனால ஒரு மாத காலத்துக்கு முன்பு நாம் வந்து விண்ணப்பத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் தான் தேதியை குறிப்பிடுவார்கள் ஒழிய நம் யாரும் அந்த தேதியை குறிப்பிட்டு செல்ல முடியாது.
அதாவது பாரத பிரதமரின் சந்திப்பானது ஒட்டுமொத்த சமூகமாக இருக்குமா அல்லது தனிப்பட்ட முறையிலா ஐயா?
பட்டியல் வெளி வெளியேற்றமற்ற ஒட்டுமொத்த சமூகம், இதுல கட்சி பாகுபாடு இருக்கிறது. ஒட்டுமொத்த தேவேந்திர குல சங்கங்கள், ஒவ்வொரு ஊரில் இருக்கிற தேவேந்திர சங்க பிரதிநிதிகள் அதை கோரிக்கையாக வைப்பார்கள்.
இந்த கோரிக்கையானது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா ஐயா?
கோரிக்கைகள் எப்போனாலும் நம்ம வைக்கலாம்.
அதாவது பாரத பிரதமரை சந்திப்பதற்கான வாய்ப்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இருக்குமா?
ஆனாலும் கூட பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு வாய்ப்பு உள்ளதாக நாங்கள் கருதுகிறோம். அதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டு வருகிறோம். கண்டிப்பாக பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவருடைய தேர்தல் அறிக்கையில் அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான தேர்தல் வாக்குறுதி வைக்க சொல்லி நாங்கள் கோரிக்கை வைப்போம்.
மாண்புமிகு பாரத பிரதமர் உயர்திரு அதாவது மாண்புமிகு ஆளுநரை சந்திக்கும் தாங்கள் இதுவரை முதல்வரை சந்திக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு தங்கள் சமூகத்திற்குள்ளேயே உள்ளதே, அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்வரை சந்திக்கவில்லை என்று பொத்தாம் பொதுவாக கூற முடியாது. நாங்கள் கூட
பட்டியல் மாற்றம் குறித்து சந்திக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு.
பட்டியல் மாற்றத்தை குறித்து சந்திப்பதற்கான பலவிதமான கோரிக்கைகள் உள்ளது. ஆனாலும் கூட தமிழக அரசை பொறுத்தளவு பட்டியல் மாற்றத்திற்கான பரிந்துரையை தான் செய்ய முடியும். கூடிய விரைவில் கூட உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாளரின் சார்பாக தமிழக முதல்வர்களை நாங்கள் சந்தித்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோரிக்கையை முன்வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி. எப்படின்னா.